பெல்ஜியம் உட்பட ஐரோப்பிய நாடுகளில் இருந்து புருனோ என்பவரின் தலைமையிலான வெளிநாட்டு டூரிஸ்டுகள் 45 பேர் 22 பழமையான கார்களில் இந்தியா முழுவதும் பல பகுதிகளை சுற்றி வருகின்றனர். கடந்த 14இல் கோவாவில் துவங்கிய பழமை வாய்ந்த கார் ரேலி ஹூப்ளி, ஹாம்பி, சிக்மகளூரு, கூர்க், மைசூரு வழியாக நீலகிரி மாவட்டம் குன்னூர் வந்தது. குன்னூர் கேட்வே ஹோட்டலில் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் மற்றும் தோடர் பழங்குடியின மக்கள் வரவேற்றனர்.
பெல்ஜியம்ல இருந்து இன்னும் பல நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் அவங்களோட ஹாபியாக வந்து அவங்க வருஷத்துக்கு 2 டைமு 3 டைமு ரேலி பண்ணுறாங்க. இந்த டைம் நம்ம இந்தியாவை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த பயணம் வந்து கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மொத்தம் 15 ஊருக்கு, அதாவது கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, திரும்பியும் தமிழ்நாட்டில் முடிய போகுது. கோவாலேருந்து சென்னை வரைக்கும் போக போகிறோம். இப்போ நாங்கள் புறப்பட்ட இன்னைக்கு டெஸ்டினேஷன் வந்து மைசூர்லேருந்து குன்னூர் வரைக்கும் வந்தோம். இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே வண்டி ஓட்டுவாங்க நம்ம இந்தியன் ரோட்டில். அதுக்கப்புறம் வந்து எந்த ஊர்லேயுமே ஹைவே நெடுஞ்சாலைகளை டச் பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து கிராமங்கள் தான். நம்மளுடைய இந்தியாவோட தமிழ்நாட்டோட கலாச்சாரங்கள், பாரம்பரியங்கள், அவங்களோட மக்களோட வாழ்க்கை முறைகள் இதெல்லாம் பார்த்துட்டு வராங்க. இப்போ நாளைக்கு வந்து நாங்கள் இங்கிருந்து பொள்ளாச்சி போய் நாளா நாளைக்கு கேரளா போகிறோம். இது முடியறதுக்கு டூர் ஸ்டார்ட் பண்ணது வந்து நவம்பர் 14. இந்த டூர் முடியறது வந்து நமக்கு டிசம்பர் 1ஆம் தேதி சென்னையில் முடிய போகிறோம். கோவாலிருந்து சென்னை வரைக்கும் நம்ம பை ரோட்லேயே இவங்களை கூப்பிட்டுட்டு வர போகிறோம். இது வரைக்கும் நல்லபடியாக பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் சோழன் டூர்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
South India. So we have really been very keen to see this beautiful country, and it proved well. I'm very happy we're doing this tour because it's such a beautiful country.
So how was the Ghat section?
An older car, there is a Bentley from 1926, but it got stuck.
Okay.
Overheating, is very much heavier than this car, and only a 3-liter engine.
இதான் பழைய car Bentley.
This is a 4.5, so yeah.
அது இன்னும் வரல, Repair ஆகி நிற்கும். அஞ்சு நிமிஷம்.
This went really well. But I would like to say I love the friendliness and hospitality of Indian people, especially in South India.
Bentley Volkswagen Bentley.
So the moment you wave, they're all waving back, and they are very, very happy to see these old cars, and we are enjoying their friendliness.